yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் Garuda Panchami பற்றித்தான் காணவிருக்கின்றோம். நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் வருவது Garuda Panchami விரதம். கருடன் என்று போற்றப்படும் பறவையை பட்சி ராஜா, அதாவது பறவைகளின் தலைவன் என்று சொல்வார்கள். சாஸ்திர சம்பிரதாயங்களுடன் மிக நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள ஓர் விசேஷமான பறவை. பெரிய திருவடி என போற்றப்படும் கருடாழ்வாரின் மகத்துவம் சொல்லில் அடங்காது. அவருக்கென்றே Garuda Panchami என்ற பண்டிகை கொண்டாடப்படுகிறது. விஷ்ணு பிரியன், விகாகேஸ்வரன், சுபர்ணன், புல்லரசன், பட்சிராஜன், பெரிய திருவடி, தெய்வப்புள், கொற்றப்புள், கருடாழ்வார், மங்களாலயன், சுபர்ணன், புஷ்பப்பிரியன், வினதைச் சிறுவன், வேதஸ்வரூபன், வைணவதேயன் என கருட பகவானுக்குத்தான் எத்தனை எத்தனை திருநாமங்கள். திருமாலின் மகிமை மிக்க வைரமுடியை விரோசனன் என்ற அசுரன் திருடிக் கொண்டான். அதை ஒரு தீவில் ஒளித்து வைத்து யாரும் அணுக முடியாமல் காத்தும் வந்தான். திருமாலின் ஆணைப்படி பெரிய திருவடியாம் கருடனே அசுரனை வீழ்த்தி அந்த வைரமுடியை மீட்டு வந்தார். வரும் வழியில் தன் மீது ஒட்டியிருந்த மண்ணை திருநாராயணபுரத்தில் உதிர்த்தார். அந்த மண்ணே திருமண் என்று வைணவ சம்பிரதாய திருக்கதை கூறுகின்றது. கருடனை வானில் தரிசிப்பதும் கருட வாகனத்தில் பெருமாளை தரிசிப்பதும் பிறவி பயனை தரும் என்பார்கள். காக்கும் கடவுளான திருமாலுக்கு அவர் மனவேகத்துடன் தகுந்த விரைவான ஆற்றல் கொண்டவர் கருடாழ்வார். காரணம், திருமாலின் வாகனம் கருடன் என்றால் கருடனின் வாகனம் வாயு. திருமாலின் கொடியாக, வாகனமாக, காவலனாக, சாமர சேவை செய்யும் தொண்டனாக விளங்குபவர் கருடன். ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் பஞ்சமி திதி நாள் Garuda Panchami என்று போற்றப்படுகின்றது. இது கருடாழ்வாரின் பிறவி திருநாள் என்றும், கருடனின் தாயான வினதையை காக்க இந்திரலோகத்தில் இருந்தோ அமிர்தத்தை கருடன் கொண்டு வந்த நாளே Garuda Panchami என்றும் கூறப்படுகின்றது. உடன் பிறந்த சகோதரர்களின் நலனுக்காகவும் பலமும் அதிர்ஷ்டமும் கொண்ட பிள்ளைகளை பெறவும் பெண்கள் இந்த நாளில் விரதமிருந்து கருடனை போற்றுவார்கள். வழக்கமாக இந்நாள் அதிகாலை பூஜை கருட ஹோமத்துடன் திருமஞ்சனமும் இரவில் கருட வாகனத்தில் பெருமாள் புறப்பாடும் நடைபெறும். அப்போது பெருமாளோடு கருடாழ்வாரை தரிசிப்பது வைகுந்த பதவியை அளிக்கும் என்பார்கள். இந்நாளில் கருட மந்திரம் மற்றும் கருட பகவான் துதிப்பாடல்களை படிக்கும் அன்பர்களுக்கு மறுபிறவியில் கருடாழ்வார் தான் தாங்கியிருக்கும் அமிர்தத்திலிருந்து சிறிது வழங்குவார் என்பது பெரியோர்கள் நம்பிக்கை.
கருடனின் திருவருளை பெற்றுத்தரும் இந்த Garuda Panchami நாளில் கருட பகவானை வழிபாடு செய்து வணங்குவதால் பகைமை உணர்வு நீங்கும், கர்ம வினைகளும் தோஷங்களும் விலகும், வாழ்க்கை செழிக்கும். மேலும் பக்தி, நினைவாற்றல், வேதாந்த அறிவு, வாக்கு சாதுரியம் போன்றவையும் கிட்டும் என்கிறது ஈஸ்வர சம்ஹிதை. மனவியாதி, வாய்வு, இதய நோய், விஷ நோய்களும் தீரும். Garuda Panchami நாளில் பெண்கள் விரதமிருந்து கருடனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், மகப்பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நாகதோஷங்கள் விலகி வாழ்வில் வளம் பெறலாம் என்ற நம்பிக்கை உள்ளது. கருட பகவானின் திருவுருவமும் வழிபாடும் உள்ள இடத்தில் வெற்றியே உண்டாகும் என்பது ஸ்ரீமன் நாராயணனின் திருவாக்கு. இவரின் நிழலே இளைய பெருமாளான லக்ஷ்மணனின் மயக்கத்தை போக்கியது. அதனால் எண்ணினாலும் துதித்தாலும் நல்லவையே அருளும் பெரிய திருவடியை கருட பஞ்சமியில் நாமும் துதித்து நலம் பெறுவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.